Hi friends, welcome to Kousi Recipes. இன்றைக்கி ஏடிஎம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏடிஎம் மூலம் பணம் பரிவர்த்தனை செய்வது மிகவும் பாதுகாப்பான வழிமுறையாகும். பொதுமக்கள் அனைவரும் தற்பொழுது ஏடிஎம் மூலம் சேமிப்பு பணத்தை எளிமையாக எடுத்துக்கொள்கின்றனர். எல்லா இடங்களிலும் ஏடிஎம் வசதி இருப்பதால் பண பரிவர்த்தனை எளிமையாக்கப்பட்டுள்ளது. இந்த ஏடிஎம்மில் இன்னும் சில வசதிகள் உள்ளன. அவை பின்வருமாறு. நம்பர் 1, ஏடிஎம் மூலம் காப்பீட்டுத் தொகையும் பெற முடியும். நம்பர் 2, பிரதான மந்திரி ஜன்தன் யோஜனா ரூபே கார்டு வைத்திருப்பவர்கள் ரூபாய் 1 லட்சம் முதல் 2 லட்சம் வரை காப்பீடு தொகை பெறலாம். நம்பர் 3, கவரேஜ் ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்கள் ரூபாய் 5 லட்சம் வரை காப்பீட்டுத் தொகை பெறலாம். நம்பர் 4, கிளாசிக் ஏடிஎம் கார்டு ரூபாய் 1 லட்சம், பிளாட்டினம் ஏடிஎம் கார்டுகளுக்கு ரூபாய் 2 லட்சம், மாஸ்டர் கார்டுகளுக்கு ரூபாய் 50,000 வரை காப்பீட்டுத் தொகை பெறலாம். நம்பர் 5, பிளாட்டினம் மாஸ்டர் கார்டுகளுக்கு 5 லட்சம் வரை காப்பீட்டு பெற முடியும். நம்பர் 6, விசா கார்டுகளுக்கு 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் வரை பெறலாம். நம்பர் 7, இந்த காப்பீட்டுத் தொகையை பெற ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட விபத்து குறித்த ஆதாரங்கள், எஃப்ஐஆர், காப்பீட்டு மருத்துவர் சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பித்து காப்பீட்டுத் தொகை பெற்றுக்கொள்ள முடியும். விபத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டால் அவர்களது நாமினி மூலம் தகுந்த ஆவணங்களை சமர்ப்பித்து காப்பீட்டுத் தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.